ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இடையில கொஞ்சம் வீடியோ போட முடியல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் வீடியோ போட முடியல. டுடே பார்க்க போகிற ரெசிபி புளி சாதம், puliyodharai. நம்ம வந்து வீட்டில் puliyodharai சாதத்துக்கு எப்படி பேஸ்ட்டு வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். என்ன தான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி ஆகாது இல்லையா? அதுக்கான பேஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவெல்லாம் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு அப்புறம் வந்து வேர்க்கடலை லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுத்தது கடலப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்தது காய்ந்த மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வந்து வறுத்துட்டு கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. இது வந்து லைட்டாக வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா கருகிடும், அதனால் லைட்டாக வறுத்தா போதும். புளி சாதம் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபி இல்லையா? அதை வந்து நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது தனி டேஸ்ட்டு தான். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு வந்து எள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு எள் எடுத்துருக்கிறேன், நீங்கள் வந்து வெள்ளை எள் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து லெமன் சைஸில் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு நல்லா வந்து கொதித்து வரட்டும். நல்லா திக்காக வந்த பிறகு நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனைக்காக. அப்புறம் வந்து இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். கொத்தமல்லி விதை, வெந்தயம், காய்ந்த மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை வந்து பொடி பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதுதான் புளி சாதத்துக்கு நல்லா வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த பொடி ஆட் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா வாசனை தரக்கூடிய பொருள்.
இந்த பொடியும் பெருங்காயம் தான் வந்து புளி சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா திக்காக வர வரையும், நல்லா இந்த அளவுக்கு வர வரையும் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. லாஸ்ட்டாக இருக்கிற மீதி இருக்கிற நல்லெண்ணெயும் நல்லா சேர்த்துக்கோங்க. நான் அளவெல்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி திக்காக வர வரையும் எடுத்திங்கன்னா puliyodharai paste ரெடி புளி சாதத்துக்கு. இது நல்லா வந்து சாதத்தை நல்லா வடித்து எடுத்துட்டு அதில் வந்துட்டு நீங்கள் puliyodharai paste ஐ வந்து ரெடி பண்ணி அதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா puliyodharai புளி சாதம் ரெடி. செம்ம டேஸ்டியான புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய். Thanks for supporting.